இப்போ என்ஆர்இ டெபாசிட்ஸுக்கு வந்து நம்ம ரகுராம் ராஜன் ஆர்பிஐ கவர்னராக இருக்கையில் அந்த டயத்தில் என்ஆர்இ டெபாசிட்ஸ்க்கு டேக்ஸ் இல்லைன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணார். இப்போ நீங்கள் இருக்க நாட்டிலையும் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் அப்ளிகபிள் இல்லைன்னா ப்ராபப்ளி உங்களுடைய ஆடிட்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். UAE எடுத்துக்கோ, United Arab Emirates. United Arab எமிரேட்ஸில் வந்து துபாய், அபுதாபி எல்லா 7 கிங்டம்ஸ் இருக்குது. அங்கே இருக்கவங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் கிடையாது. ஹலோ, வணக்கம். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவில் வந்து டேக்ஸ் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதை விட என்ஆர்ஐஸ்ட்டை சொன்னோம்னா நீங்கள் டேக்ஸ் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு இப்போ என்ஆர்இ டெபாசிட்டு அதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கிடையாது. இப்போ என்ஆர்இ டெபாசிட்ஸுக்கு வந்து நம்ம ரகுராம் ராஜன் ஆர்பிஐ கவர்னராக இருக்கையில் அந்த டயத்தில் என்ஆர்இ டெபாசிட்ஸ்க்கு டேக்ஸ் இல்லைன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ நிறைய என்ஆர்ஐஸ் வந்து என்ஆர்இ டெபாசிட் போடுவாங்க. ஆனால் இப்போ நம்மகிட்ட மியூச்சுவல் ஃபண்ட் போட வரையில, சார் நான் டேக்ஸ் கட்டணுமே சார், 12.5% டேக்ஸாக கட்டணுமா, நாங்கள் என்ஆர்ஐ சார் அப்படிம்பாங்க. இல்லை, நீங்கள் என்ஆர்ஐ டெபாசிட்டுக்கு தான் கிடையாது, இதுக்கு டேக்ஸ் உண்டு அப்படிம்போம். பட் இப்போ வந்து ஆஃப் லேட்டாக வந்து ஒரு கோர்ட் ரூலிங்லாம் வந்துச்சு. அதை வச்சு நம்ம கஸ்டமர்ஸுக்கு நிறைய பேருக்கு நம்ம பண்ணணும். நான் இதை இந்த ஸோ எங்கள் கஸ்டமர்ஸுக்கு நாங்கள் பண்ணதை just I am sharing it with you. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கல்ஃபு, சிங்கப்பூர் அது மாதிரி நிறைய நாடுகளில் வந்து கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் கிடையாது. ஸோ கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் இல்லாத பொழுது இந்தியாவிலையும் அவங்க சில பர்டிகுலர் செக்ஷன்ஸ் அண்டரில் அவங்க கட்ட வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு UAE எடுத்துக்கோ, United Arab Emirates. United Arab எமிரேட்ஸில் வந்து துபாய், அபுதாபி எல்லா 7 கிங்டம்ஸ் இருக்குது. அங்கே இருக்கவங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் கிடையாது. இப்போ அங்கே உள்ள கஸ்டமர்ஸுக்கு எங்கள் இன்னும் சமீபத்தில் எங்கள் கஸ்டமருக்குலாம் ஒருத்தருக்கு 8 கோடி 10 கோடியெல்லாம் இருந்துச்சு போர்ட்ஃபோலியோ. ஸோ இப்போ அவங்க இந்தியா மூவ் பண்ண போனாங்க. இந்தியா மூவ் பண்ண போகிறதுக்கு முன்னாலேயே பெட்டர் நம்ம வந்து அதை பூரா ரிடம்ஷன் கொடுத்து சுவிட்ச் பண்ணி ஃபண்டை சுவிட்ச் பண்ணி கேபிட்டல் கெயின்ஸை ரியலைஸ் பண்ணி டேக்ஸ் கட்டாமல் அவங்க, ஏன்னா அவங்க வர்றதுக்குள் முன்னால் இதை பண்ணிட்டாங்கன்னா வெல் அண்ட் குட். அவங்க இந்தியா வரப்போகிறாங்க, வந்த பிறகுனா இந்தியாவில் டேக்ஸ் ஆகிடும். இந்தியர்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் long term capital gains equity ஃபண்ட்ஸுக்கு 12% உண்டு. பட் அதே இது இப்போ நீங்கள் சில குறிப்பிட்ட நாடுகளில் இருந்து என்ஆர்ஐயாக இருந்தீங்கன்னா கட்ட வேண்டாம். இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பர்டிகுலர் நான் ஒரு UAE உங்களுக்கு எக்ஸாம்பிள் எடுத்தேன் இல்லையா? ஸோ இப்போ யூஏஇயில் வந்து யூஏஇக்கு இந்தியாவுக்கும் டிடிஏன்னு இருக்குது, டபுள் டாக்ஸேஷன்ஸ் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட்னு இருக்குது. இது வந்து பல நாடுகளுக்கு இந்தியாவோட இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இருக்கிற நாட்டில் டேக்ஸ் ரெசிடென்சி சர்டிஃபிகேட் வாங்கணும், டிஆர்சி அப்படின்னு சொல்லுவோம். எந்த நாட்டில் கேபிட்டல் கெயின்ஸ் இல்லையோ, இப்போ அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளெல்லாம் கேபிட்டல் கெயின்ஸ் இருக்குது, பல நாடுகளில் இருக்குது. ஸோ இப்போ அங்கே வந்து இந்தியாவை விட கேபிட்டல் கெயின்ஸ் அதிகம். இங்கே 12.5%னா அங்கே 20%. ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அந்த டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட் அண்டரில் போய் அங்கே 7.5% பே பண்ணணும். இந்தியாவில் நான் 12.5 கட்டிட்டேன் அப்படின்னு காமிச்சிட்டு ரெண்டு நாட்டிலையும் நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணிங்கன்னா அங்கே எக்ஸ்ட்ராவாக 7.5% பே பண்ணுற மாதிரி இருக்கும். But whereas countries in which capital gains is not there, அப்படிங்கிற நாடுகளில் இப்போ அதுக்கு தான் UAE example எடுத்துக்கினேன். ஸோ இப்போ UAEயில் வந்து நீங்கள் டேக்ஸ் ரெசிடென்சி சர்டிஃபிகேட் வாங்கி அதை வச்சு இந்தியன் டேக்ஸ் அத்தாரிட்டிஸ்ட்டை ஃபார்ம் 10Fன்னு வாங்கணும். ஃபார்ம் 10F வாங்கி அதை வந்து இப்போ நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ்ட்டை கொடுத்துட்டோம்னா, இதெல்லாம் கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து ரிடம்ஷன் பண்ணையிலேயே வந்து டேக்ஸ் இல்லாமல் பண்ணிவிடுவாங்க. ஆர் அண்ட் ஆல்டர்னேட் ரூட்டு, நீங்கள் ரிடம்ஷன் பண்ணையில் இந்த 10F எல்லாம் நீங்கள் வாங்கலை அப்படின்னா ரிடம்ஷன் பண்ணையில் டேக்ஸ் அப்ளிகபிள் ஆகிடும். அவங்க பிடிச்சிருவாங்க சோர்ஸில். அவங்க பிடிச்ச பிறகு நீங்கள் திருப்பி இந்த டிஆர்சி சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் கொடுத்து இது மாதிரி எனக்கு இந்தியாவில் டேக்ஸ் அப்ளிகபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வந்து நீங்கள் திரும்பி வாங்கிக்கலாம். இப்போது என்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தருக்கு வந்து ஒரு 5 கோடி ரூபா ப்ராஃபிட் வந்துச்சு. 5 கோடி ரூபா ப்ராஃபிட் வந்தோன்னே என்ன பண்ணால், அவர் கட்டியிருந்தாருன்னா 62 லட்ச ரூபா டேக்ஸ் கட்டியிருக்கணும். பட் அந்த 62 லட்சமாக அவருக்கு திரும்ப கிடச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து இது வந்து இதே இது நீங்கள் ஸ்டாக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கூட இங்கே டேக்ஸ் அப்ளிகபிள். இது சர்டைன் ரைட் now லாவில் வந்து certain I won't say loop ஹோல்ஸ்னு சொல்ல மாட்டேன், மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸு மென்ஷன் ஆகாமல் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து டேக்ஸ் இல்லாமல் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஆடிட்டரை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் இப்போ பிரகலாவில் வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஆடட் சர்வீசஸ் மாதிரி பண்ணி கொடுத்து கஸ்டமர்ஸுக்கு பண்ணுறோம். ஸோ மக்கள் கேட்பாங்க, இப்போ நான் இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நானாக டைரெக்டாக போய் போட்டுக்கலாமே, நான் பிரகலா மூலம் வர்றதில் என்ன அட்வான்டேஜ்னு. So these are all the value added services. ஏன்னா இப்போ அவர் ஒன்றுமே தெரியாமல் அவர் போய் ரிடம்ஷன் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு 62 லட்ச ரூபா போயிருக்கும். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணையில் வந்து அந்த 62 லட்சங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டு. ஈவன் சாதாரண மக்களுக்கு கூட அவங்க ஒரு 20 லட்சம் 30 லட்சம் ப்ராஃபிட் இருந்துச்சுன்னா கூட அவங்க ஒரு 2-3 லட்சத்தை டேக்ஸ் சேவ் பண்ணலாம். அதை அவங்க ஊருக்கு இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வரலாம். அவங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு சின்ன ஐட்டம், ஒரு எக்ஸ்பெண்டிச்சருக்கோ, ஒரு கார் வாங்குறதுக்கோ, ஒரு லோனை குறைச்சிக்கிறதுக்கோ எதுக்கோ ஹெல்ப் பண்ணும். So these are all the kind of value added services நம்ம பிரகலாவில். அதுக்கு தான் நம்ம சொல்கிறது ஜென்ரலாக ஒரு அட்வைசரோட, ஒரு நாலெட்ஜபிள் அட்வைசரோட, ஒரு இன்னும் ஒரு I would say ஒரு எம்எஃப்டியோட, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோட உங்களை நீங்களே அட்டாச் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது வந்து பர்டிகுலர்லி நான் UAEக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் இருக்க நாட்டிலையும் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் அப்ளிகபிள் இல்லைன்னா probably this is applicable to you as well. உங்களுடைய ஆடிட்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ எங்களுடைய கஸ்டமராக இருந்தால் please call us for further details. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Mutual fund investments are subject to market risks. Read all scheme related documents carefully.